கல்வியில் சிறந்து விளங்கிட ஒரு யந்திரம் இருக்கிறது. எவ்வளவு படித்தாலும் ஞாபகம் இல்லை, மறக்கின்றது. பரீட்சை எழுதும்போது மட்டும் மறந்து விடுகின்றது. ஞாபக சக்தி குறைந்து விடுகிறது. நன்றாக எழுதியும் அதிக மதிப்பெண் கிடைக்கவில்லை. இந்த மாதிரி அதிகமாக போஸ்ட் கிராஜுவேட் வரை படிக்க முடியவில்லை, கல்வியில் தடை. இந்த மாதிரி தடைகள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு இந்த யந்திரம் எழுதி கொடுத்தோமானால் இது நல்ல விதமாக செயல்பட்டு அவர்களுடைய ஞாபக சக்தியையும் கல்வி தடை நீங்கியும் நல்ல தகுதியான படிப்பு படித்து தகுதியான வாழ்க்கை அவர்களுக்கு அமைகிறது. இதற்கான மூல மந்திரம் ஓம் கராங்கிரியும் நமஸ்து என்று நூற்றி எட்டு முறை சொல்லி விபூதியை அணிந்து பள்ளிக்கு செல்ல வேண்டும். சிறு குழந்தைகள் முதல் அனைவரும் இதை செய்து கொள்ளலாம். வக்கீல் தொழில் செய்பவரும் சரி, வாதாடுபவரும் சரி, வழக்காடுபவரும் சரி, இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அடுத்தது அடுத்து உள்ள இந்த எந்திரத்தை கவனியுங்கள். இந்த எந்திரம் கணவன் மனைவி சண்டை தீர்ந்து நெடுங்காலமாக பிரிந்து இருந்த பிரிவு முறிந்து சேர இந்த எந்திரம் உதவுகிறது. இந்த எந்திரத்தை தாயத்தாக அடைத்து, தங்க தாயத்தில் அடைத்து பூஜா விதானங்கள் செய்து அணிந்து கொள்பவர்களுக்கு மேற்கூறிய கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுகிறது, பிரிவு முறிகிறது. கணவன் மனைவி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்வு அடைகிறது. இதற்கான மூல மந்திரம் ஓம் பங் பங், ஓம் பங் பங் என்று நூற்றி எட்டு முறை தினமும் தினமும் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். கணவனுக்கு மனைவியின் பெயர் அடியில் எழுதப்பட வேண்டும். மனைவிக்கு கணவன் பெயர் அடியில் எழுதி எந்திரத்தை செய்து தாயத்தில் அடைத்து கொடுக்க வேண்டும்.